தரைய மேலேருந்து எட்டு அடி ஹைட்டுங்க.
ஆ,
அதுலேருந்து இப்படி வந்தீங்கன்னா இப்படி வந்தீங்கன்னா இதில் ஷெட்டுங்க. முப்பது பெரிய ஷெட்டுங்க.
இதான் அந்த பெரிய ஷெட்டு. சரிங்க சரிங்க.
முப்பதுக்கு அறுபதுங்க. இந்த அகலம் முப்பது அடி அகலம், அறுபது அடி நீட்டுங்க.
அறுபது அடி நீட்.
அறுபது அடி நீட்டுங்க.
சரிங்க
முப்பது அடி
சார். இப்போ உங்கள் பண்ணைக்குள்ளே வர வழியிலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வில்லேஜ் என்விரான்மெண்ட், ஃபுல்லாக ஒரு விவசாய சூழ்நிலை பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு.
பக்கத்து. ஆமாம்
சரிங்க சார். இப்போ பண்ணைக்குள்ளே வந்தோடனே செல்ல பிராணிகள்லாம் பார்க்கலாம். அது வளர்க்குறீங்களா?
ஆமாங்க.
ஆமாங்க.
நாய்க்குட்டி சிப்பிப்பாறை வளர்க்குறேங்க.
ஆ, நாட்டு நாய் தான்.
நான் சிப்பிப்பாறை நான் நாட்டு நாய், நாட்டு நாய் சிப்பி ஒரு பண்ணை பாதுகாப்புங்க, செக்யூரிட்டி அது பார்த்துக்கிறேங்க.
ஓகே, சரிங்க சார். இப்போ இது வந்து பண்ணை பாதுகாப்புக்காக. சரிங்க சார்.
அது வந்து அதனுடைய போட்ட குட்டிங்க. இது இது குட்டிங்க.
ஆ ஆ ஆ ஓகேங்க சார். எத்தனை குட்டி இருக்குங்க சார்?
அஞ்சு குட்டி இருக்குங்க.
அஞ்சு குட்டி.
நாலு குட்டி பற்றி ஒரு குட்டி இறந்துடுதுங்க.
ஓகே ஓகே ஓகே. பண்ணையோட இதுக்காக வளர்க்குறீங்க.
ஆ வளர்க்குறேங்க.
சரிங்க சார். இப்போ பண்ணை வந்து நம்ம ஆட்டு பண்ணை வைக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு மிக மிக முக்கியமானது ஷெட்டு.
ம் ஷெட்டு பரன்.
இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, பரண் மேலே வளர்க்கணுமா இல்லை மேய்ச்சல் முறையில் வளர்க்கணுமா, அந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் இருக்குது.
ஆமாங்க
உங்களுக்கு நிறைய அனுபவமும் இருக்குது.
ஆமாங்க.
ஸோ அது சார்ந்து நிறைய கேள்விகளை வந்து உங்ககிட்ட கேட்கலான் இருக்காங்க.
கண்டிப்பாக கேட்கலாம், கண்டிப்பாக கேட்கலாம்.
கேட்கலாமா நான்? சரிங்க சார். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் ஷெட்டு வந்து எத்தனை அளவில் போட்டிருக்கீங்க? இல்லை எடுத்த உடனேவே இந்த அளவு போட்டிங்களா?
இந்த அளவு. ஆமாங்க.
எத்தனை ஆடு வளர்க்குறீங்க சார்?
முப்பதுக்கு அறுபதுங்க ஷெட்டு.
ஆ,
அதுக்கு அடுத்து எடுத்த ஸ்டார்டிங்கு பரன் போட்டுட்டு தாங்க ஷெட்டு போட்டாங்க.
ஓகே,
எழுபது பேரை வேலை வாங்கினாங்க. லெட்டின் கழுவுற இடம் இவங்க.
சரி, ஓகே. சொல்கிறேங்க சொல்கிறேங்க. ஆ, சொல்கிறேங்க சார்.
நான் வந்து சென்னை சென்னையில் வந்து ஐடியில் வந்து சாஃப்ட் சர்வீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போது அதுக்கப்புறம் மே கோவிட் டைம் வரைக்கும் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். மேரேஜ் ஆச்சு. நான் இங்கே வந்து எனக்கு விவசாயம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் எனக்கு வந்த உடனே இது ஆட்டு பண்ணெல்லாம் கட்டணும்னு சொன்னாங்க. ஓகே, நான் கல்யாணம் ஆகி வந்ததுமே ஆட்டு பண்ணெல்லாம் கட்டி எங்களுக்குள்ள ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
விவசாயமும் பார்க்குறோம். ப்ளஸ் அந்த டயத்தில் ரெஸ்ட் எடுக்க அதான் ஆறு மாதத்துக்கு வரைக்கும் தான் எங்களுக்கு ச சௌக்கியில் வேலை.
சௌக்கியம்
அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருக்கும்போது என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ ஆட்டு பண்ண வச்சிருக்கோம்.
சரிங்க. இப்போ உங்களுக்கு அந்த லைஃப்க்கும் இதுக்கும் எப்படி இருக்கும்? நிம்மதியாக இருக்குங்களா?
இது நல்லா இருக்கு.
Okay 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 okay.
பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த நான் வந்து டென்ஷன் இல்லாமல் இருக்குதுங்க. அந்த ஆடு இறக்கு ஆடு இறக்கும் போது தாங்க கொஞ்சம் டென்ஷனு.
ஆ, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கீங்க. ஆ
மற்ற நேரம்லாம் அதுங்க இருக்கிற ஆக்டிவிட்டீஸில் நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குங்க.
ஆ, ஓகே.
ஆடு ஓட ஆட
இப்போ அதுவும் இல்லை, நாங்கள் வந்து நல்ல அனுபவத்தினால இந்த விஷயத்தை நிறைய கற்றுக்கிட்டோம்.
கற்றுக்குறோம்.
ம்,
ஆடுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சா இறக்குது, அதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணணுன்றது ஒரு சில விஷயங்கள் வந்து நாங்கள் எங்கள் அனுபவத்தில் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இறக்கு
சரி சரிங்க.
மெயின் இது வந்து சளி தாங்க. சளி பேதி அது என்னவே கண்ட்ரோலுங்க.
இப்போ ஒரு சிலவங்க குறைஞ்ச ஆட்டுலேருந்து ஆரம்பிப்பாங்க.
ஆரம்பிப்பேன்.
அப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய ஷெட்டு ஸ்டார்டிங்கில் எப்படி போட்டு ஆரம்பிச்சிங்க சார்?
நான் வந்து வேண்டிய இது கிளாஸுக்கு போனேன், கவர்மெண்ட்டு கிளாஸுக்கு போனேங்க.
ஆ,
இது விழுப்புரத்தில் ரிசர்ச் இதுக்குள்ள போயிட்டு அங்கே கேட்டு கிளாஸுக்கு போனேங்க.
ம் ஆ
வாரம் வாரம் போயிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ, அதிகாரிங்க சொல்கிறது, டாக்டருங்க சொல்கிறத அதை ஃபாலோ பண்ணேங்க.
ஆ ஓகே. அப்போ நிறைய கற்றுக்கிட்டீங்கன்றதுனால நம்ம ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் செலவு அதிகமாகன்றதுனால கொஞ்சம் பெருசாகவே போட்டீங்க.
ஃபாலோ பண்ணிவிட்டு கற்றுக்கிட்டேன். துணிஞ்சு செய்யலாம், செலவு அதிகம்னு துணிஞ்சு செய். பரணையாக போட்டாச்சுங்க.
சரிங்க சார். இப்போ நீங்கள் போட்டிருக்கிறது பரன்மேல் ஆடு போட்டு.
பரன் பரன் மேல் ஆடு.
சரிங்க சார். இப்போ நீங்கள் உங்கள் ஷெட்டை வந்து பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது.
அதான் அதாங்க
ஸோ ஒரு சிலவங்களாம் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தார்பாயோ அந்த மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க.
தார்ப்பா கட்டுவோம் கட்டுவாங்க.
ஸோ நீங்கள் எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
நாங்கள் தகு த தகடு தகடு போட்டு வச்சுட்டோங்க. புல்
இப்போ சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கேப் விட்ருக்கீங்க, அது என்ன ரீசன் தெரிஞ்சுக்கலாமா?
அது வந்து காற்று வந்து வெளியே வந்து உள்ளே வந்து வெளியே போகிறதுக்காகங்க. அந்த பக்கத்துலேருந்து வந்து இந்த பக்கம் போகிறதுக்காக வச்சுருக்கேன்.
காற்று. ஓ, அப்படி போகணுமா ஆக்சுவலாக?
ஆ காணும் அந்த டிசீஸ், அந்த வாசனை எல்லாம் போயிடுங்க. அந்த செம்பரியாட்டு வாசனை இதெல்லாம் போயிடுறதுக்காக போயிடுங்க.
ஆ ஓ ஓகே, அந்த ஒரு ரீசனுக்காக கேப் வச்சுருக்கீங்க.
அமோனியா இருந்தாலும் ஓடிடுங்க. ரீசனுக்காக வச்சுருக்கோம் வச்சுருக்கோம்.
சரிங்க சார். இப்போ வந்து பண்ணையில் வந்து மழை பெஞ்சால் தண்ணிலாம் உள்ளே வருங்க.
உள்ளே வராதுங்க.
ஓகே
நீட்டி நீட்டி வச்சுருக்குறேங்க.
ஓகே ஓகேங்க சார். இப்போ நிறைய பேர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்டு பண்ணைக்கு ஏசிலாம் போடுறாங்க.
மூணு அடி. ஏசியெல்லாம் தேவையில்லைங்க.
ஓகே.
ஃபேன் போடலாம், அந்த எலக்ட்ரிக் கொசுக்காக வேணால் போடலாம்.
ஆ சரிங்க சார். இப்போ நீங்கள் ஃபேன் மட்டும் போட்டிருக்கீங்களா?
ஏசியெல்லாம் இல்லை, நான் எதுவுமே போடலைங்க, எதுவுமே.
எதுவுமே கிடையாது.
ஏன்னா இயற்கை இடமானதுல அதெல்லாம் இல்லைங்க.
ஓகே. ஓ, நம்ம விவசாய பகுதியில் அமைஞ்சிருக்கா?
பகுதியாக இருந்தாலும் தேவையில்லை.
ஏன்னா பக்கத்தில் சவுக்கை சவுக்கை கரும்பு எல்லாமே இருக்கிறதுனால உங்களுக்கு ஹீட் அந்த அளவுக்கு தெரியல.
ஹீட் ஹீட்டெல்லாம் கிடையாதுங்க. இருக்குது, ஆமாங்க. ஹீட் அந்த அளவுக்கு தெரியாது.
சரிங்க சார். பண்ணைக்குள்ளே போயிடலாங்களா?
ஆமாங்க.
ஓகேங்க சார். சார் இப்போ நீங்கள் பண்ண ஆரம்பிக்கிறப்போ உங்களுக்கு ஏதாச்சும் நஷ்டம் அடைஞ்சுதுங்களா? ஏன்னா இப்போ நீங்கள் நாட்டு ஆடு வச்சு பண்ணேன்னு சொன்னீங்க,
அதான் த த த நாட்டாட்டில் எனக்கு ஒரு ஐம்பது குட்டி இறந்ததுங்க.
ஐம்பது குட்டி இறந்தது.
இறந்ததுங்க.
ஆனால் அப்போல்லாம் ஷெட்டு இல்லை.
ஷெட்டு இருந்தது, பரன் மேல் ஷெட்டு இருந்ததுங்க.
ஆ ஆ
நான் ஆரம்பிக்கிறதே ஷெட்டில் தாங்க ஆரம்பித்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் ஷெட்டில் போட்டு பண்ணும்போது நான் முத முதல்ல அது ஃபஸ்ட்டுன்றதுனால என்னால் நாலு லேபரை வச்சு பில்லு வெட்டி வந்து போடுவேங்க. சூப்பர் நேப்பேர், வேலி மசாலு, அதுக்கடுத்து மல்பெரி போடுவேங்க, அகத்தி அகத்தி போடுவேங்க.
ஓகே.
அது வந்து டெய்லி நல்லது கெட்டதோ அவங்க வ வரணும். வரும்போது ஏதாவது ஒரு ஊரில் நல்லது கெட்டதுன்னா வரமாட்டாங்க. அதனால் வேணான்ட்டு ஒன்றரை வருஷத்தில் அதை நிறுத்திட்டேங்க, ஸ்டாப் பண்ணிட்டேங்க.
மெயினாக லேபர் தான் ஆட்டு பண்ணைக்கு.
லேபர் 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 வேணுங்க.
ஓகே. நீங்கள் அப்போ ஐம்பது தான் வளர்த்தீங்க, அதுக்கே லேபர் பத்தலை, இறந்துச்சு அப்போ வளர்த்தீங்க.
இல்லைங்க, ஐம்பது ஆடு இறந்துடுதுங்க. நூற்றி முப்பது வளர்த்துங்க, நூற்றி முப்பது வளர்த்து ஐம்பது ஆடு இறந்துடுதுங்க.
சரிங்க ஐயா. இப்போ வந்து சரிங்க ஐயா. அப்போ இறந்ததுக்கான காரணம் ஆள் தான்.
காரணம் வந்து ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்குங்க, முட்டிக்கும் நாட்டாடு காயமாகி அதுக்கப்புறம் நம்மளால் பார்க்க முடியலைங்க.
ஆ ஆ ஓ, அந்த நாட்டு ஆடு முட்டிட்டு காயமாகறது அந்த மாதிரி இறந்துச்சு.
காலையிலேருந்து இதுக்கே இருப்போங்க நாங்கள், ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி வரைக்கும் இருப்போங்க.
சரி சார். சரிங்க சார்.
அதனால் நம்மளை அதை ஃபாலோ பண்ண முடியலை.
அப்போ அந்த பிரீடு தேர்வு செய்யறதுல கொஞ்சம் தவறு பண்ணிட்டீங்க, கரெக்டுங்களா?
கொஞ்சம் கொஞ்சம் இதாகிடுதுங்க. காட்டுங்க. ஆமாங்க.
சரிங்க சார். இப்போ உங்கள் ஆட்டு பண்ணை உள்ளே வந்துட்டோம். இப்போ இதில் அந்த வெளியில இருந்து பார்க்குறோம். இப்போ எத்தனை ஆடு இருக்குங்க சார்?
ஆ இப்போதைக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு இருக்குங்க.
இரநூத்தி எழுபத்தஞ்சு, முந்நூறு கிட்ட வளர்ப்பீங்க, அந்த கெப்பாசிட்டி இருக்குது.
எழுபத்தஞ்சு இன்னைக்கு கண்டிஷன் இருக்குது. ஆமாங்க, இருக்குது.
சரிங்க சார். இப்போ ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா இந்த பரண்மேலில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து கோழி அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஆ ஆ ஆமாங்க. ஆனால் நான் இன்னும் யூஸ் பண்ணலைங்க.
உங்களுக்கு இடம் இருக்குது, நீங்கள் எதுனா பண்ணுறீங்களா?
நமக்கு லேபர் பிரச்சனை வேணான்ட்டு அதனால் நம்மளே நானும் எங்கள் வீட்லேயுமே பார்த்துக்குறோம்.
ஆ சரிங்க சார். இப்போ இது கரெக்டாக போயிட்டுருக்குன்றதுனால.
போயிட்டுருக்கு. ஆமாங்க.
சரிங்க சார். அப்படியே உள்ளே போயிடலாங்க சார்.
ஆமாம்.
ஸோ அப்போ நம்ம ஆடு வளர்க்கணும்னா ஃபர்ஸ்ட் ஷெட்டு தான் மெயின்.
ஷெட்டு மெயின். ஆமாங்க.
ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய பண்ணையை நீங்கள் போய் விசிட் பண்ணீங்களா?
இருபது குட்டி இருபது குட்டிக்கு மேலேன்னு ஐடியா பண்ணுறீங்கன்னா ஷெட்டு தேவைங்க.
ஆ சரிங்க சார்.
ஏன்னா பெருக்கிற வேலை இருக்காது, தீவனம் போட்டோமா வீட்டுக்கு போனோமான்னு இருக்கலாம்.
சரிங்க சார்.
அதனால் வெய்ய காலத்தில் இந்த இதை இதில் போடுவோங்க தீவனம், இதில் தீவனம் போடுவோம்.
இப்போ அதுக்கு ஓ ஓகே ஓகே.
இங்கே தர காஞ்சி போயிருந்தா இதில் போட்டுருவோம். போட்டுட்டு நைட்டுக்கு மட்டும் அங்கே போட்டுருவோம்.
ஓ, ஏன்னா நீங்கள் ஃபென்ஸு ஃபென்ஸு போட்டு வச்சிருந்தனால இங்கே விடுவீங்க.
ஆ ஃபென்ஸு போட்டுருவோம்.
சரிங்க சார்.
அதனால்
இப்போ இன்னொரு மிக முக்கியமான கொஷின் கேட்குறேன்.
ஆ
இப்போ நீங்கள் ஆடு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷெட்டு சொன்னீங்க.
ஆமாங்க,
அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய அனுபவம் தேவை.
அனுபவம்.
இப்போ வந்து நீங்கள் கிளாஸ் போகணும்னு சொன்னீங்க, அப்புறம் பண்ணையெல்லாம் போய் விசிட் பண்ணி பார்த்துருப்பீங்க.
ஆமாங்க, விசிட் விசிட் பண்ண வந்து ஒரு ஃபார்ம் மட்டும்தாங்க போனேன்.
அந்த மாதிரி பண்ணீங்களா? அந்த மாதிரி ஒரு அனுபவம் இருக்கா?
ஒரே ஃபார்ம் மட்டும் போனேங்க.
ஒரு ஃபார்ம் மட்டும் போனீங்க. அந்த ஃபார்மில் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருந்தாங்களா?
ஆ சக்ஸஸ்ஃபுல் பண்ணாங்க.
அங்கேயே நிறைய அனுபவம் கிடைச்சிது உங்களுக்கு?
ஆ கிடச்சிதுங்க. அவங்க கெடா தான் பார்த்துருந்தாங்க.
ஆ
நான் வந்து சரி தாயாடு வளர்க்கலாமேன்ட்டு ஐடியா பண்ணேங்க.
ம்
அது அந்த தப்பு தான் கொஞ்சம் நடந்தது. அதுக்கப்புறம் நான் கெடாக்கு மாறிட்டேங்க மாறிட்டேங்க.
சரிங்க சார். இப்போ இது ஒரு பெரிய ஷெட் இருக்குது, இன்னொன்று பக்கத்துலேயே இன்னொரு ஷெட் இருக்குது.
ஆமாங்க. பக்கத்தில் வந்து தனிமைப்படுத்துறதுக்காக, சந்தையிலேருந்து வந்தவொடனே தனிமைப்படுத்துறதுக்காக அது வாங்கிட்டு வந்து தனி இதில் தனிமைப்படுத்திடுவோம்.
அது ஓ, சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தோடனே இங்கே எடுத்துருவீங்க. ஆ, ஏன் சார் இங்கே தனிமை?
அது வந்து அங்கேருந்து வரும்போது டிசீஸ் வராமல் இருக்கிறதுக்காக இங்கே வச்சிடுவோம். அந்த இருக்கிற ஆட்டுக்கு டிசீஸ் போகக்கூடாதுன்றதுக்காக தனிமை பதினஞ்சு நாள் தனிமையில் இருக்கும்.
ஓகேங்க சார். மேபி அதுக்கு நோய் இருந்தால் தொத்தாமல் இருக்கிறதுக்காக.
தொத்தாமல் இருக்கிறத இங்கேயே கண்ட்ரோல் பண்ணிக்கும்.
சரிங்க.
தூரம் வந்து டாக்டருங்க சொல்கிறது எப்படின்னா இரநூறு அடி அதிகமாக இருக்கணுன்றாங்க.
ம்
நமக்கு அந்த சாத்தியம் இல்லை இப்போதைக்கு.
ஆ
ஃப்யூச்சரில் நான் அதை கொஞ்சம் கொண்டு வந்து போயிடுவேங்க.
சரிங்க சார். இப்போ அந்த ஆடு அங்கே விடுறதுக்கு முன்னாடி ஏதாச்சும் சுத்தப்படுத்தணுமா?
கொண்டு சுத்த இடத்தெல்லாம் இடம்.
ஏன்னா இது கால்நடை
ஆமாம், ஒரு ஆடு பண்ணை நம்ம விற்க போகிறோன்னா அந்த ஆட்டினுடைய இதை இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிடணும். கழுவிட்டு கிருமி நாசினி போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் விடணுங்க. ஒரு ஒரு நாள் கேப் விட்டணும். மினிமம் மூணு நாள் கூட விடலாம்.
ஐயா. இப்போ ஆட்டு பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரீட்ஸ் இருக்குது.
ம்
தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இப்போ வந்து குஜராத்லேருந்துலாம் வந்து ஆடு இறக்குறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா ஆட்டோட டிமாண்ட் வந்து இன்னைக்கு நாளுக்கு நாள் ஏறிட்டே போகுது, உங்களுக்கே தெரியும்.
ஏறிட்டே இருக்கு.
ஸோ அப்போ வந்து நம்ம என்ன பிரீடு தேர்வு செஞ்சால் லாபகரமாக இருக்கும், அது கிளைமேட் எதனா தேவையா?
தேவை.
ஸோ நீங்கள் வந்து என்ன பிரீடு வந்து தேர்வு செஞ்சு பண்ணிட்டு இருக்கீங்க, அது சொல்லுங்க ஐயா.
இப்போதைக்கு நான் ஓங்கோல் பிரீடு பண்ணுறேங்க.
ஆ
ஓங்கோல்ன்றது நம்ம ஆந்திரா கிட்ட கூடூரில் போயிட்டு வாங்குறேங்க.
ஆ
அந்த கூடூர் சந்தையில் வந்து வாங்குகிறோம். சந்தையில் என்னென்னா வியாழக்கிழமை ராத்திரி ஒம்பதரை மணிக்கு வாங்குறேங்க. ஒம்பதரை மணிக்கு மேலே வந்தால் பன்னெண்டரை மணிக்கெல்லாம் நாங்கள் எடுத்துக்கின்னு வந்துடுவோங்க. வந்தோன்னா இங்கே எடுத்து வந்து காலையில் விட்டுட்டு இது பண்ணுவோம்.
ஆ
அதாங்க ஓங்கோல் பிரீடு நல்லா இருக்குங்க.
சரிங்க சார்.
நம்ம தமிழ்நாட்டு பிரீடு மயிலம்பாடி வாங்குவோம். அங்கே டிசீஸ்னால் இங்கே வாங்கிக்குவோம்.
சரிங்க சார்.
அதாங்க.
ரெண்டு ப்ரீட் பண்ணுறீங்களா அப்போ?
இல்லை ஓங்கோல் பிரீடு மட்டும்.
ஓங்கோல் மட்டும்தான்.
ஓங்கோல்
இப்போ ஆடுல வந்து எத்தனை பிரீட்ஸ் இருக்கு ஐயா உங்களுக்கு தெரிஞ்சு?
மொத்தம் வந்து நாட்டாடு கெடாங்களில் ஒரு அஞ்சு இருக்குங்க.
என்னென்ன பிரீட் இருக்கு ஐயா?
ஓங்கோல், நெல்லூர் ஜுடிப்பி, நெல்லூர்லேயே அங்கேயே கூடூர்லேயே ஒன்று இருக்குது.
ஆ
அதுக்கு அடுத்தது மயிலம்பாடி, அதுக்கு அடுத்து மேச்சேரி, அதுக்கு அடுத்தது இது கர்நாடகா பிரீடுன்னு ஒன்று இருக்குங்க. கர்நாடகா பிரீடு சிகப்பாக இருக்குங்க.
மெட்ராஸ் ப்ரீடும் ஒன்று இருக்குது, சிவப்புன்னு, சிவப்பு ரெட்டு ரெட்டு சிவப்புன்னு ஒன்று இருக்கும், ரெட் ரெட் கலரில்.
சரிங்க. இப்போ இந்த அஞ்சு தான் நம்ம தமிழ்நாட்டில் பெரும்பாலும் வளர்க்குறவங்க.
அதனால் இருக்குது, இதை வளர்க்குறாங்க. ஆமாங்க.
சரிங்க ஐயா. இப்போ இதில் வந்து ஏன் நீங்கள் வந்து ஓங்கோல் தேர்வு செஞ்சீங்க ஐயா?
ஓங்கோல் வந்து நல்லா ஸ்பீடாக வளரும், ஸ்பீடாக வளருங்க, ஸ்பீடாக வளரும்.
ஸ்பீடாக வளரும். சரிங்க ஐயா.
ஆ அதேமாரி பக்ரீத்துக்கு வந்து இது வந்து நூறு கிலோ வரைக்கும் ரீச் ஆகுங்க.
ஓ, இந்த ஆடு வந்து அதிகபட்சம் நூறு கிலோ வரைக்கும் வளர்க்கலாம்.
இந்த ஆடு வந்து நம்ம வளர்கிற வரைக்கும் நூறு போகுங்க.
ஆ
அதே வந்து அதான் ஒன்றரை வருஷம் அதை வளர்கிறதுக்கு.
சரிங்க ஐயா.
மாதம் நாலரை கிலோ டிஎம்ஆரில் வளருதுங்க.
சரிங்க
நம்ம கொஞ்சம் அதிகமாக தீவனம் போட்டோம்னா ஆறு கிலோ வரைக்கும் வருங்க.
சரிங்க ஐயா. இப்போ நீங்கள் வந்து அதிகபட்சமாக உங்கள் பண்ணையில் எத்தனை கிலோ வரைக்கும் இந்த ஓங்கோல் வளர்த்துருக்கீங்க?
நாங்கள் முப்பது முப்பத்தி ரெண்டு தாங்க, அதிகபட்சம் முப்பத்தஞ்சு, அது ஏதோ ஒன்று ரெண்டு இருக்குங்க.
முப்பது முப்பத்தி ரெண்டு. ஆ ஆ
ஆவரேஜ் எங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வந்துருங்க.
சரிங்க ஐயா.
தொண்ணூறு நாளுங்க.
சரிங்க ஐயா. அப்படியே பண்ணைக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
ஆ வாங்க வாங்க வாங்க. பண்ணைக்கு வர்ற வழி இதாங்க.
சரிங்க ஐயா.
இந்த வழியாக வந்து சந்தைக்குலேருந்து வந்ததுன்னா இந்த இந்த இடத்துல விடுவோம்.
இப்போ அந்த சின்ன இதை காட்டுறீங்க.
இந்த சின்ன ஷெட்டுங்க, சின்ன ஷெட்டு.
ஆ இதில் எவ்வளோ கெப்பாசிட்டிங்க ஐயா?
இது வந்து நூறு ஆடு வளர்க்கலாங்க. சின்ன குட்டியாக பதினஞ்சு நாளைக்கு வளர்க்குறதுக்காகங்க.
ஆ ஆ
பதினஞ்சு நாள் வளர்க்குறது, பதினஞ்சு நாள் வளர்க்குறதுங்க.
சரிங்க ஐயா.
அந்த பதினஞ்சு நாள் தனிமையாக இருக்கிறதுக்காக வளர்க்குறோங்க. அதுக்கப்புறம் மேல் ஷெட்டுக்கு போயிடுங்க.
சரிங்க ஐயா. இப்போ இப்போ நீங்கள் முந்நூறு ஆடு வளர்க்குறேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
இப்போ முந்நூறு ஆடு வளர்க்குறப்போ ஒரே நேரத்துலேயே அந்த முந்நூறு ஆடு சேல் பண்ணுவீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக சேல் பண்ணுவீங்களா?
கொஞ்சம் கொஞ்சமாக எது வெயிட் வருதோ அதை கொடுத்துருவோம்.
ஓகே. பேட்ச் அப்போ அதுக்கேற்ற மாதிரி முப்பது முப்பதாக தான் எடுக்கிறீங்க.
ஆ ஆ இல்லைங்க, நூறு எடுப்போம். ஒரு ஒரு ட்ரிப்புக்கு நூறு எடுப்போங்க.
நூறு நூறாக எடுப்பீங்க. Okay okay. ஆனால் இப்போ முப்பது தான் எடுத்திருக்கீங்க.
இல்லை முப்பது விற்றுருக்குறோம், முப்பது விற்றுருக்குறோங்க.
ஆ ஆ ஆ ஆ
நூ நூறு எடுத்துன்னு வருவோம். ஒரு ட்ரிப்புக்கு போனால் ஆந்திரா போனால் நூறு குட்டி எடுத்துன்னு வந்துடுவோம்.
சரிங்க ஐயா. இப்போ ஓங்கோல் பிரீடு வந்து நீங்கள் இப்போ இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க,
இப்போ சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த நோய் வந்த குட்டிலாம் கொடுத்துட்றாங்க.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கலப்படம் பண்ணி கொடுத்துட்றாங்க ஆடை.
கண்டிப்பாக.
ஸோ அந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கா?
ஆ
உங்களை யாராச்சும் ஏமாத்திருக்காங்களா? ப்ளஸ் ஓங்கோல் பிரீடு எப்படி சந்தையில் பார்த்து வாங்கணும்?
அங்கே ஓ ஓங்கோல் பிரீடுன்றது நெத்தியில் க கருப்பு இருக்குங்க.
ஆ
அதுக்கு அடுத்தது காது நல்லா நீட்டு இருக்குங்க.
ஆ
அதுக்கு அடுத்தது இதில் வந்து இந்த குட்டியில் வந்து வெள்ளையாக இருக்குங்க. குளிப்பாட்டினா வெள்ளையாக தெரியுங்க நல்லா. அதுக்கப்புறம் அடி கருப்பு, அடியில் கருப்பு இருக்குங்க. கால் தடி இருக்குங்க.
ஓ, அடியில் கருப்புனா அந்த அடிப்பகுதி ஃபுல்லாக கருப்பாக இருக்கும்.
கால் தடி அடிப்பகுதி கருப்பாக இருக்குங்க ஓங்கோல்.
ஓகே
ஆனால் நெத்தி தாங்க கருப்பு, அது அடையாளம்
ஓகே ஓகே. அதுதான் மெயின்.
மெயினுங்க.
சரிங்க. இப்போ இப்போ நோய்வாய்ப்பட்டிருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
காலுக்கு தடியாக இருக்குங்க. சளி வந்து மூக்கில் ஒழுகுங்க.
ஆ
ஒன்று தான் அது வாங்கக்கூடாதுங்க. ஒரு ஆட்டுக்கு வந்ததுன்னா நம்ம அந்த தண்ணி குடிக்கிற பார்த்துங்க, தண்ணி குடிக்கிற இதில் அப்படியே வந்து சளி பரவிடுங்க.
சரிங்க ஐயா.
அதனால நம்ம அங்கேயே அந்த அதிக சளி இருக்கிறது அங்கேயே ஒதுக்கிடணும்.
ஆனால் கண்டிப்பாக சந்தைக்கு நோய் நோய் ஆடு வரும்.
நோய் வரும், நோய் வரும், சளின்றது தான் வருங்க, சளின்றது வருங்க.
ஆ
அந்த சளி வந்து நம்ம வந்த உடனே முதல் அன்னைக்கு அங்கேருந்து வந்த அன்னைக்கு நம்ம எதுவுமே அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வெறும் தீவனம் மட்டும்தாங்க போடணும்.
ஆ ஆ ஆ சரிங்க
அதுக்கப்புறம் சளி மருந்து போடணுங்க, மூணு நாளைக்கு போடணுங்க.
சரிங்க. இப்போ நீங்களே அது எல்லாமே கற்றுக்கிட்டீங்களா?
நாங்களே கற்றுக்கணும், நாங்களே கற்றுக்கிட்டோங்க.
சரிங்க. எல்லாத்துக்கும் ஏன்னா டாக்டரை எதிர்பார்க்க முடியாது.
டாக்டர்லாம் எதிர்பார்க்க மாட்டோம். இன்ஜெக்ஷன் பிபிஆருக்கு மட்டும்தாங்க டாக்டரு.
ஆ
மற்றபடி ஓரலாக போடுறதெல்லாம் நாங்களே போட்டுருவோங்க.
சரிங்க ஐயா. இப்போ எடுத்துகிட்டு வந்து இங்கே எத்தனை நாள் வரைக்கும் வச்சுருப்பீங்க?
பதினஞ்சு நாள் இருக்குங்க சின்ன ஷெட்டில், சின்ன ஷெட்டில் இருக்குங்க.
பதினஞ்சு நாள் இருக்கும்.
அதுக்கு அதுக்கப்புறம் மேலே போயிடுங்க.
சரிங்க சரிங்க. இப்போ மேலே போயிட்டு பார்க்கலாங்களா?
ஆ மேலே வரலாங்க.
ஓகே.
தரைய மேலேருந்து எட்டு அடி ஹைட்டுங்க.
ஆ
அதுலேருந்து இப்படி வந்தீங்கன்னா இப்படி வந்தீங்கன்னா இதில் ஷெட்டுங்க. முப்பது பெரிய ஷெட்டுங்க.
இதான் அந்த பெரிய ஷெட்டு. சரிங்க சரிங்க.
முப்பதுக்கு அறுபதுங்க. இந்த அகலம் முப்பது அடி அகலம், அறுபது அடி நீட்டுங்க.
அறுபது அடி நீட்.
அறுபது அடி நீட்டுங்க.
சரிங்க ஐயா.
முப்பது அடி.
இப்போ உங்கள் ஷெட்டுக்குள்ளே வந்துட்டோம்.
ஆமாங்க,
ஸோ பார்க்குறப்பே பண்ண வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது.
நீட்டு கண்டிப்பாக வச்சிருக்கணும்.
ஸோ அது அப்படி தான் நம்ம வச்சுருக்கணுமா?
இடம் சுத்தமாக இருந்தால் நோய் டிசீஸ் வராதுங்க குட்டிக்கு குட்டிக்கு.
சரிங்க சரிங்க ஐயா. இப்போ உங்கள் பண்ணக்குள்ளே வந்தோடனே நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாங்க,
ஸோ கிட்டத்தட்ட ஒரு அந்த சைடில் மட்டும் ஒரு ஆறு இருக்குது, இந்த சைடில் ஆறு இருக்குது.
ஆறு இந்த சைடில் ஆறுங்க. ஆமாங்க, இது தாயாட்டுக்கு போடும்போது ரூமாக போட்டு வச்சாங்க.
அது என்ன காரணம் ஐயா? ஆ
ஆறு ஆறு ரூமு அப்படி போட்டு தாயாடு பண்ணதுங்க.
ஆ
இதுக்கான வந்து ஃபுல்லாகவே மொத்தத்துக்கே ரூம் மூணு ரூமாக இருக்கலாம்.
ஆ
நாங்கள் முதலே பண்ணதுனால ஒன்றரை வருஷம் பண்ணோம் அதில் தாயாட்டில்.
ஆ
இதுக்கு வந்து மொத்தமாகவே மூணு ரூமாக ஆக்கலாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
அதனால
ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் நோய் வந்ததுனாலும் அதில் வந்து தனிமைப்படுத்துறதுக்காகவும் இதை பயன்படுத்திக்கலாம்.
தனிமைப்படுத்தி தனிமைப்படுத்தி அந்த சளி இருந்ததுன்னா நம்ம சளி மருந்து போட்டுக்கணுங்க.
சரிங்க. அப்புறம் நியூ பேட்ச் வந்தாலும் அதை ஸ்ப்ளிட் பண்ணிப்பீங்க இதில்.
சரி, ஆமாங்க,
அதுக்காக இதை கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாம், கஷ்டம். அதுக்காக ரூமுங்க, அதுக்காக ரூம் ரூம் வச்சிருக்கோம்.
அதுக்காக ரூம் ஒதுக்கி வச்சுருக்கீங்க. சரிங்க ஐயா. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா இது இதில் இருக்க இப்போ பண்ணையில் இருக்க எல்லாமே ஆவரேஜாக எத்தனை கிலோ வருங்க ஐயா?
நம்ம வாங்கும்போது பதினஞ்சு கிலோங்க.
ஆ
நம்ம சந்தையிலேருந்து வாங்க பதினாலுலேருந்து பதினாறு கிலோ வரைக்கும் வாங்குவோங்க.
ஆ
அது வாங்கி வந்து இங்கே நாங்கள் வச்சிருந்து தொண்ணூறு நாள் தொண்ணூறு நாள் வந்து வளர்த்து கொடுத்துடுவோங்க.
சரிங்க ஐயா. ஏன் நீங்கள் பாஞ்சு கிலோவில் வாங்குறீங்க? சின்ன குட்டியாகவே வாங்கலாம்ல ஒரு.
சின்ன குட்டி வாங்கலாம், பத்து கிலோ வாங்கலாங்க.
ஆ
அது வந்து கூட ஒரு மாதம் ஆகிடுங்க. அதான் நூற்றி இருபது நாள் ஆகிடுங்க.
ஆ
இதுன்னா தொண்ணூறு நாளில் விற்றுலாங்க பாஞ்சு கிலோன்றது.
ஓகே.
அது பால் மறந்த குட்டி வாங்கக்கூடாதுங்க. பால் மறக்கிற ஸ்டேஜில் இருக்கிறது வாங்கக்கூடாதுங்க. அது வாங்கினோன்னா வெயிட் ஏறாதுங்க.
ஆ ஆ ஓகே.
ஒரு மாதம் லேட்டாக தான் ஆகுங்க. ஒரு மாதம் லேட்டாகும், ஒன்றரை மாதமும் ஆகும்.
சரிங்க. அப்போ லாப லாபம் சீக்கிரமாக இருக்கணும், ப்ளஸ் வந்து குட்டி எதுவும் இழப்பீடு ஆகக்கூடாது, சா சாகக்கூடாதுன்னா இதை வந்து ஃபாலோ பண்ணணும்.
அதனால் நம்ம லாபம் சீக்கிரம் பார்க்கணுன்னா பதினஞ்சு கிலோவில் வாங்கணும். ஏற்பட ஆகக்கூடாதுங்க. பதினஞ்சு கிலோ பெஸ்ட்டுங்க.
சரி, இப்போ பதினஞ்சு கிலோவில் வாங்கின்னு வரீங்க.
ஆமாங்க,
வாங்கின்னு வந்துட்டு அதை எத்தனை கிலோவில் சேல் பண்ணுறீங்க?
முப்பது வரும், முப்பத்தி ரெண்டு வருங்க. அதிகபட்சம் முப்பத்தஞ்சு, ஒன்று ஒன்று முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் சேல் பண்ணிடுறீங்க.
ஆவரேஜ் வந்து முப்பது முப்பது முப்பத்தி ரெண்டு.
சரிங்க ஐயா. இப்போ பதினஞ்சு கிலோவில் வாங்கின்னு வரீங்கல்ல, அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ் பண்ணுவீங்க? ஏன்னா அது அதுக்கு முன்னாடி ஒரு தீவனம் சாப்பிட்ருக்கோம்.
ஆமாங்க,
இப்போ வந்தவொடனே மெயின் வந்து இப்போ நம்ம ஒரு குழந்தை வந்து வீட்டுக்கு வந்தால் கூட நம்ம வந்து அந்த சாப்பாடுன்றது மிக முக்கியமானது.
மிக முக்கியம்
அப்போ கால்நடைக்கு மிக மிக முக்கியமானது தீவனம்.
தீவனம்.
ஸோ அதை எப்படி உங்கள் பண்ணையில் ஃபாலோ பண்ணுறீங்க?
பண்ணையில் வந்து டிஎம்ஆர்ன்ற ஒரு தீவனம் யூஸ் பண்ணுறாங்க.
சரி சரி
அந்த தீவனம் வந்து ஒரு கிலோவுக்கு முப்பது கிராமுங்க. காலையில் முப்பது கிராம், சாயந்தரம் முப்பது கிராமுங்க. அது எடை வச்சு போட்டுருவோங்க தீவனம். பாடி வெயிட்டுக்கு பதினஞ்சு கிலோன்னா அந்த பதினஞ்சுக்கு எடை வச்சு கொடுத்துருவோங்க.
சரிங்க. இப்போ டிஎம்ஆர்னா அதில் என்னென்னலாம் கலந்துருக்கும் அதை பற்றி சொல்லுங்கள்.
மல் மல்லாட்டை கொடி, வைக்கோல், சைலேஜி, நவதானியம், அதுக்கு அடுத்தது இது மக்காசோளம், அதுமாரி ஒரு இது சைலேஜும் இருக்குது. எல்லாம் பசுந்தீவனமும் இருக்குது, காஞ்ச தீவனம் உலர் தீவனமும் இருக்குது, இது கான்சன்ட்ரேட் ஃபீடும் இருக்குங்க.
சரிங்க. அப்போ ஒரு பதினஞ்சு கிட்ட கலந்துருக்கு அதில்.
ஆமாங்க.
சரி.
அதேமாரி தாது உப்பும் அதில் கலந்துருக்குங்க.
சரிங்க. இப்போ அதை மட்டும்தான் போடுறீங்களா பண்ணைக்கு?
ஆமாம், பண்ணையில் அது மட்டும்தாங்க போடுறோம்.
சரிங்க. என்ன சொல்கிறீங்க, இப்போ பசுந்தீவனம்லாம் போடாமல் ஆடு எப்படி இருக்கும்?
பசுந்தீவனம்லாம் போடுறது இல்லைங்க.
ஆ ஆ
பசுந்தீவனம் போட்டால் வெயிட் வராதுங்க, வெயிட் வராது. இதுக்கு போ இது போட்டால் வெயிட் வருங்க.
ஏன் பசுந்தீவனம் போனால் வெயிட் வராதுன்னு சொல்கிறீங்க?
வயிறு தாங்க ரொம்ப அனுபவத்தில் நாங்கள் பார்த்தோங்க. சைலேஜ் போட்டு பார்த்தோம் வரலைங்க.
ஆ அதனால் இந்த டிஎம்ஆர் அப்படியே ஃபாலோ பண்ணுறீங்க.
சைலேஜ் டிஎம்ஆர் ஃபாலோ பண்ணுறேங்க.
சரிங்க.
ஒன்றே முக்கால் வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன்.
சரிங்க ஐயா. இப்போ இந்த டிஎம்ஆர்னு சொல்கிறீங்க, அதை வந்து இப்போ பசுந்தீவனம்னா அது பாதி வைப்பாங்க, அடர் தீவனம் பாதி வைப்பாங்க.
ம் ஆமாங்க, எல்லாமே கலந்து மூணுமே கலந்துருக்கு.
இப்போ டிஎம்ஆரில் வந்து அது எல்லாமே சேர்ந்து வருதுன்னு சொல்கிறீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆட்டுக்கு எவ்வளோ கொடுக்கணும், எத்தனை வேலை கொடுக்கணும் ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு ரெண்டு வேளைங்க டிஎம்ஆர். அந்த டிஎம்ஆருக்கு பாடி வெயிட்டுக்கு முப்பது கிராமுங்க. ஒரு கிலோ ஆட்டுக்கு முப்பது கிராம் ஒரு கிலோவுக்கு. அது பதினஞ்சு கிலோன்னா பதினஞ்சு இன்ட்டு முப்பது கணக்கு பண்ணி ஒரு ஒரு வேலைக்குங்க. அது ரெண்டு வேலையாக கொடுத்துருவோம். ரெண்டு வேலை, காலை ஈவினிங் ஈவினிங்கு
சரி. சரிங்க. இப்போ அதுவே ஆட்டுக்கு போதுமானதாக இருக்கும்.
போதுமானது. அது வேணும்னா தண்ணி குடிச்சிக்கும், ரெஸ்ட் எடுத்துக்குங்க.
ஆ சரிங்க ஐயா. இப்போ சரிங்க.
காலையில் ஒரு கொஞ்ச நேரம், சாயந்தரம் கொஞ்ச நேரம்.
இப்போ கழிச்சல் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை?
கழிச்சல் வ இப்போ வரலைங்க.
ஆ
கழிச்சல் வந்தால் உடனே மருந்து போட்டுருவோங்க.
சரிங்க.
மருந்து போட்டுருவோம்.
இப்போ அந்த பதினஞ்சு நாளில் தீவனம் ஃபஸ்ட்டு வைக்கிறீங்க.
ஆமாங்க.
அதுக்கடுத்து இந்த மெடிசன் சைடு என்னெல்லாம் ப்ராசஸ் பண்ணுவீங்க சார்?
லிவர்ட்ரான் பண்ணுறேங்க.
ஆ
லிவர்ட்ரான் வந்து அஞ்சு எம்எல் போடுறேங்க.
ஆ
அதுக்கப்புறம் குரோபேட்டிக்னு ஒன்று போடுறோம். அது ரெண்டையும் கலந்து போட்டுறோங்க.
அது எத்தனை நாளில் போடுவீங்க?
வந்த அன்னிலேருந்து வந்த அன்னிலேருந்து வாரத்தில் மூணு நாள், திங்கள் செவ்வாய் புதன், மூணு நாள் ஃபாலோ பண்ணிவிடுவேங்க. அஞ்சு ஒரு ஆட்டுக்கு அஞ்சு எம்எல்லுங்க போட்டுருவோம்.
சரிங்க ஐயா. இப்போ அந்த பதினஞ்சு நாள்லேருந்து இப்போ ஒரு அறுபது நாள் எழுபது தொண்ணூறு நாள் வரைக்கும் கொடுத்துன்னு தான் இருக்கணும்.
தொண்ணூறு நாள் வரைக்கும் போட்டுக்கினே இருப்போங்க. தொண்ணூறு நாள் எடை போடுறதுக்கு முன் வாரம் வரைக்கும் போடுவோங்க.
ஓ, ஏன் அது வந்து நோய் வரக்கூடாதுன்றதுக்காக?
வியாபாரிக்கு கொடு நோய் வரக்கூடாது, லங்ஸ் பாதிக்கக்கூடாதுங்க.
ஆ ஆ
அதுக்காக லிவர்ட்ரான் அஞ்சு எம்எல் போட்டுருவோங்க.
சரிங்க ஐயா. இப்போ உங்கள் பண்ணையில் நோய் வந்திருக்கா? வந்தால் என்ன மாதிரியான டிசீஸ்லாம் வந்திருக்கு, எப்படி நீங்கள் அதை க்யூர் பண்ணீங்க?
ஆ நோய் அதான் கழிச்சல் வரும், சளி அதிகமாக வரும். அது ரெண்டும் தாங்க.
சரி.
சளிக்கு ஓரலாக வாயில் கொடுத்துடணுங்க.
ஆ
அதுக்கு அடுத்தது க கழிச்சல் வந்தால் மருந்து மருந்து தூள் பண்ணி வாயில் ஓரலாக கொடுத்துடணுங்க.
சரிங்க ஐயா.
இன்ஜெக்ஷன் வந்து அதிகமாக போடக்கூடாது, தவிர்த்துக்கணுங்க. வெயிட் ஏறாதுங்க, குறையும், எடை குறையுங்க. அதனால் வாயில் மேக்ஸிமம் ஓரலாக கொடுத்துக்கணும், அதாங்க நல்லது.
சரிங்க ஐயா. இப்போ இந்த ஒரு சில நோய் வரும், அதை கட்டுப்படுத்துறீங்க.
கட்டுப்படுத்தணும்.
சரிங்க.
சளி பேதி அவ்வளோதான்.
சரிங்க. உங்கள் பண்ணையில் குட்டி இழப்பு நடந்திருக்கு.
ஆ இருக்குங்க, இருந்தது இருந்தது.
ஓகே. அது என்ன, எதுக்காக இழந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதான் அதிகமாக கழிச்சல் ஆச்சுன்னா வருங்க, அதிகமாக கழிச்சல்.
சரி, ஓகே. அதான் அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த தீவனம் மாற்றினது அப்புறம் இழப்பீடு பரவாயில்லையா?
ஆ இப்போ பரவாயில்லைங்க, இப்போ பரவாயில்லைங்க.
இப்போ பரவாயில்ல. ஒன்று ரெண்டு இயற்கை சீற்றமால நடக்கலாம்.
இயற்கை, அது இயற்கைங்க.
ஏன்னா வந்து ஏன்னா சம்மரில் நமக்கு வெயில் அதிகமாக இருக்கும், குளிர் காலத்தில் வந்து பனி அதிகமாக இருக்கும், அதனால கூட மேபி இருக்கலாம்.
நூற்றுக்கு நாலு போயிடுங்க, இல்லை ரெண்டு போயிடுங்க, ரெண்டு போயிடுங்க. ஆ ஆமாம், பனி பனி இருக்குங்க.
சரிங்க சார். இப்போ வந்து நீங்கள் தொண்ணூறு நாளில் அதை வந்து அந்த முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டுல முப்பத்தஞ்சு அச்சீவ் பண்ணுறீங்க.
ஆமாங்க, வந்துடும் வந்துடுங்க.
சரிங்க.
ஆனால் குளிர் காலத்தில் வராதுங்க.
ஆ.
குளிர் காலத்தில் ரெண்டு கிலோ குறையுங்க. மற்ற நாள் வெயில் காலத்தில் ஏறுங்க.
சரிங்க ஐயா. இப்போ வந்து நீங்கள் பதினஞ்சு கிலோ வாங்குனீங்க இல்லையா, அப்போ எவ்வளோக்கு வாங்குறீங்க?
ஆமாங்க.
இப்போ முப்பத்தஞ்சு கிலோவாக வாங்குறப்ப எவ்வளோக்கு சேல் பண்ணுறீங்க? வண்டி வாடகை, அந்த டிஎம்ஆர் தீவனம் எல்லா செலவும் போக கால்குலேஷன் சொல்ல முடியுங்களா?
ஆ கண்டிப்பாங்க. குட்டி வந்து கூடூரில் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அமையுங்க குட்டி, பதினஞ்சு கிலோ. அதுக்கு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தீவன செலவுங்க. மெடிக்கல் செலவு ஒரு ஐநூறுரூவாங்க ஒரு குட்டிக்கு. அது மொத்தம் கழிச்சிட்டு மேற்கொண்டு கிலோவில் நம்ம வெயிட் வச்சு விற்றுடுவோங்க. விற்றுடுவோம். விற்கும் போது அன்னன்னைய மார்க்கெட் ரேட்டு, இன்னைய மார்க்கெட்டு நானூற்றி முப்பதுங்க உற்பத்தி ரேட்டு. அதனாலங்க அந்த நானூற்றி முப்பது இன்ட்டு எத்தனை கிலோவோ அதை எடை போட்டு கொடுத்துட வேண்டியதான். உயிர் எடையாக கொடுத்துடுவோங்க நாங்கள். அதேமாதிரி காலையில் வர சொல்லி கொடுத்துருவோம்.
சரிங்க. அப்போ ஒரு ஆட்டுக்கு எவ்வளோ லாபம் நிற்கும்?
ஆ மினிமம் ஆயிரத்தி இரநூறுங்க, அதிகபட்சம் ரெண்டாயிரங்க. விலையை பொறுத்து, விலையை மார்க்கெட்டை பொறுத்து.
சரிங்க, அந்த மார்க்கெட்டை பொறுத்து. ஏன்னா இப்போ ஃபெஸ்டிவல்னா கொஞ்சம் டிமாண்ட் அதிகமாக இருக்கும்.
மார்க்கெட் டிமாண்ட் அதிகமாக ரேட்டு போகுங்க.
ஆ சரிங்க ஐயா. இப்போ நீங்கள் இந்த நூறு நாளில் சேல் பண்ணுறீங்க இல்லையா, அது வந்து இப்போ பக்ரீத்து, தீபாவளி, பொங்கல் அதை முன்னிட்டு வளர்ப்பீங்களா இல்லை ஜென்ரலாகவே உங்ககிட்ட எப்பயுமே கிடைக்குமா?
ஆமாங்க. ஜென்ரலாகவே நாங்கள் ஜென்ரலாகவே எங்கள்கிட்ட குட்டி எந்த நாள்லையும் இருக்குங்க.
அதுக்கேற்ற மாதிரி பேட்ச் புதுசாக வந்துகிட்டே இருக்கும்.
பேட்ச் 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 பேட்சாக வந்துக்கினே இருக்குங்க. முந்நூறு நாளுக்கும் குட்டி, முந்நூற்றி ஐம்பது நாளுக்கும் குட்டி இருக்குங்க.
இப்போ எப்போ கேட்டாலும் உங்கள் பண்ணையில் இருக்கும்.
குட்டி பண்ணைக்கு வரலாங்க, ஃபோன் பண்ணிவிட்டு வரலாங்க.
சரிங்க ஐயா. ஐயா, இப்போ நீங்கள் இந்த டிஎம்ஆர் கொடுக்கறதுனால அதிக வேலை இல்லை அப்படின்னு சொன்னீங்க. இப்போ முந்நூறு ஆடு கிட்ட வளர்க்குறீங்க.
ஆ ஆமாங்க.
அப்போ அது நீங்கள் போகிறதுனால உங்களுக்கு எவ்வளோ வந்து வேலை கம்மியாகுது, ப்ளஸ் எவ்வளோ வந்து உங்களுக்கு மிச்சமாகுது பணம்?
காலையில் வந்து ஒரு ரெண்டு மணி நேரங்க முந்நூறு ஆட்டுக்கும், சாயந்தரம் ஒரு மணி நேரங்க.
ஆ ஆ
நாங்கள் ரெண்டு பேர் தாங்க, நானும் எங்கள் வீட்டையும் தான் போடுவோங்க.
ஆ
ஏதாவது டப்பா கழுவ, இதேமாரி தர இடம் கழுவணும்னா, ஃப்ளோர் கழுவணும்னா அப்போ ஒருத்தவங்க வருவாங்க லேபர், அவங்க வந்து கிட்ட வந்து செஞ்சுக்குவாங்க.
சரிங்க
அவங்க அந்த அதேமாதிரி மருந்து போடுறதுக்கு அவங்கள கூப்பிடுவோம்.
சரிங்க.
மற்றபடி நாங்களே தான் பார்த்துக்குவோம்.
அப்போ இந்த ஒரு குறிப்பிட்ட நிலம் இருந்தால் கூட போதும்.
போகிறோம், ஒன்றுமே இல்லைங்க.
ஏன்னா இப்போ முந்நூறு ஆடு வளர்க்குறோன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் தேவை அப்படின்னு யூடியூப்லேயே பார்த்துருப்போம்.
ஆடு வளர்க்குறது அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் தேவை. ஆமாங்க, அதெல்லாம் தேவையில்லை தேவையில்லை.
இப்போல்லாம் அது தேவையில்ல, இந்த தீவனம் இருந்தாலே போதும்.
வெறும் தீவனம் இருந்தால் போகிறோம், ஆடு இருந்தால் போகிறோம், இடம் இருந்தால் போகிறோம். ஆடு அந்த ஓன் இடம் இருக்கணும் மெயின்.
ப்ளஸ் அந்த நோயெல்லாம் கட்டுப்படுத்துகிற திறமையும் இருக்கணும், அந்த அனுபவம் இருக்கணும்.
திறமை பார்த்து நம்ம வந்து நம்ம நேர் கண்காணிப்பில் இருந்தால் ஆடு வளர்க்கலாங்க. கண் பார்வை கிட்ட இருந்து பார்க்கணும், கேமராவில் பார்க்குறோம், அதெல்லாம் இருந்தால் வேலைக்கு ஆகாது.
ஓகே, டெய்லியும் வந்து பார்க்கணும். சரி சரி,
நம்ம கண் பார்வை, நம்ம உழைப்பு இருக்கணுங்க.
டைரெக்டாக ஆ ஆ ஆ நேரடியாக அந்த கூட இருக்கணும்னு சொல்கிறீங்க.
நேரடி கண் பார்வை வேணுங்க.
சரிங்க
மாட்டாளிட்டி வராதுங்க. அப்போ இருந்தால் தான்
சரிங்க. ஸோ இப்படி நம்ம எடுத்துகிட்டு போகிறப்ப பண்ணை வந்து லாபகரமாக போகும்.
லாபகரமாக இருக்கு. நல்லாவே இருக்குங்க, நல்லாவே இருக்குங்க.
சரிங்க. இப்போது இந்த ஷெட்டு வந்து போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ இது அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு சொல்ல முடியுங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருபத்தாறு லட்சம் ஆச்சுங்க.
இருபத்தாறு லட்சம் ஆச்சு.
லட்சங்க பெரிய ஷெட்டு.
ஏன்னா இது பெரிய ஷெட்டு இல்லையா?
அது இல்லாமல் பில்லர் போட்டு போட்டிருக்கிறேங்க.
ஆ
அதை நான் வந்து இதை வந்து கல்யாண மண்டபம் ஆக்கிறதா இருந்தேங்க.
ஓ ஓ
அதுக்கப்புறம் வேண்டாம் அப்படின்ட்டு இதை பண்ணேங்க.
அதனால் பில்லர் போட்டு பண்ணதுங்க.
சரிங்க. அப்புறம் தண்ணி தீவன ஆட்டுக்கு தேவையான தண்ணி குடிக்கிற இது.
தண்ணியெல்லாம் தனித்தனியாகவே அப்படி அப்படியே போட்டிருக்கு.
ஸோ இது எல்லாமே இரும்புலேயே டிசைன் பண்ணிருக்கீங்க.
எல்லாமே ஃபுல் கிளாயிங்க, ஃபுல் கெ லைஃப்.
சரிங்க. ஏன்னா இது எல்லாமே லைஃப் வரும் அதிகமாக.
என் காலம் ஓடிடும்னு வச்சுங்களேன், என் காலம் ஓடிடும்.
<laughs> அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபுல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணிட்டீங்க.
ஃபுல் இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்
சரிங்க. ஏன்னா பார்க்குறப்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஏன்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து, ஏன்னா அந்த பைப் பைப் வைக்காமல் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியே அந்த பில்லர்லாம் வச்சுட்டீங்க, பில்டிங் மாதிரி.
அதான் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் ஸ்ட்ராங் பில்டிங் பில்டிங் பண்ணிட்டு. ஆமாம், பில்லர் போட்டு வச்சிருக்கேன்.
ஸோ அதனால் பண்ண பார்க்குறப்போ நல்லா சூப்பராக இருக்குது.
நமக்கு நல்லா இருக்குங்க. முதல் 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 போட்டுன்னா அதுக்கப்புறம் நம்ம ஃபியூச்சர் அமௌண்ட் எடுத்துக்கினே இருக்கலாங்க.
சரி சரி சரிங்க.
அதனால் வந்துன்னே இருக்குங்க, அமௌண்ட் வந்துன்னே இருக்குங்க.
இப்போதைக்கு உங்கள் லாபம் வந்துட்டு தான் இருக்குது. இந்த நூறு நாளைக்கு ஒன்ஸு லாபம் வந்துட்டு இருக்கு. சரிங்க.
அந்த அதான் மினிமம் ஒரு குட்டிக்கு நூ ஆயிரத்தி இரநூத்தம்பதுலேருந்து நூறு நூறு குட்டி வளர்த்தோன்னா ஆயிரத்தி இரநூறு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரங்க மினிமம்.
தோராயமாக எவ்வளோ லாபம் கிடைக்குது? ஓகே ஓகே. அப்போ முந்நூறுனா அதுக்கேற்ற மாதிரி இது இதில் அந்த இதில் தீவன செலவெல்லாம் கழிச்சுன்னு கழிச்சு சொல்கிறீங்க.
அதுக்கு ஏற்ற ஒன்றே முக்கால் மூணே முக்கால் லட்சங்க மினிமம். எல்லாமே கழிச்சிட்டு கழிச்சிட்டு சொல்கிறேங்க கழிச்சிட்டு சொல்கிறேங்க.
சரிங்க சரிங்க
மினிமம் ஒன்றே காலுங்க, மேக்ஸிமம் நல்ல விலை விற்றா ரெண்டாயிரம்.
சரிங்கய்யா. இப்போ இன்னொரு சந்தேகம், ஆட்டு பண்ணையில் செய்யக்கூடாத தவறுகள் அப்படி ஏதாச்சும் இருக்கா? அதை கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா?
வந்து ஷேர் அங்கே வந்து சந்தையில் வந்து பார்த்து வாங்கணுங்க.
ஆ ஆ
மெயின் டிசீஸாக உள்ளதை வாங்கிட்டோன்னா இங்கே வந்து எல்லாத்தையுமே அழிச்சிடுங்க.
சரி சரி.
மெயினாக வந்து பிபிஆர் நல்லபடியாக போட்டுடணுங்க.
ஆ
வந்த பிபிஆர் நம்ம கறிக்குட்டிக்காக பிபிஆர் வேண்டான்னு சொல்லக்கூடாது, பிபிஆரை போட்டுடணுங்க.
ம் ம்
அதை போட்டுட்டா நம்ம உயிர் உயிர் எல்லாமே சேஃப்டி ஆகிடுங்க.
சரி.
அதேமாரி இது எஃப்எம்டின்னு ஒன்று இருக்குங்க, அதுவும் போடலாங்க.
ஆ
அது நாங்கள் பண்ணலை, ஏன்னா குட்டி இங்கே இருக்கிறதுனால பண்ணலைங்க. அதனால் எஃப்எம்டியும் போட்டால் நல்லாயிருக்கும்.
சரிங்க சரிங்க.
வேக்சினேஷன் ரெண்டு போட்டால் நல்லதுங்க. ஆனால் நாங்கள் அதை பண்ணலை, எஃப்எம்டி மட்டும் பண்ண சுத்தமாக இருக்கணுங்க.
அப்புறம் பண்ணை கொஞ்சம் சுத்தமாக வச்சுருக்கணும். ஆ
அப்பப்போ இடம் குட்டி விற்றா அந்த ரூமை க்ளீன் பண்ணிடணும்.
சரிங்க. இப்போ மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் இந்த ஆடை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்துக்கு டிமாண்டு தான்.
என்றைக்கும் டிமாண்டுங்க, கறி வாண்டடுங்க.
<laughs> ஆ ஆ ஆ சரி ஓகே.
அதனால் நல்லபடியாக சேல்ஸ் பண்ணலாம்.
இப்போ ஏன்னா வளர்த்துட்டு சேல் பண்ண முடியலன்ற கவலை கிடையாது.
சேல் சேல்ஸ் எல்லாம் தானாக வந்துடுங்க, தானாக வந்துடும்.
எப்படியா?
இப்போல்லாம் நவீன காலம், ஃபோன் மூலயமா நான் ஒன்று ஒருத்தர் தெரிஞ்சால் ஒருத்தர் வந்துடுவாங்க.
சரி சரி.
அதனால் ஃபோ மார்க்கெட்டிங் பண்ணிடலாங்க. நம்ம வளர்க்கணும். அந்த இருபது நாள் நல்லபடியாக சளி இல்லாமல் கண்டு போயிட்டுனாவே நம்ம ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தங்க.
ஆ சரிங்க ஐயா.
அதனால்
இப்போ நீங்கள் வந்து ஒரு ரெண்டு வருஷமாக வெற்றிகரமாக பண்ணை ரன் பண்ணுறீங்க.
நல்லா போயிருக்கு, நல்லா போயிருக்கு.
சரிங்க ஐயா. இப்போ இந்த தீவனம் வந்து மற்றவங்களும் நீங்கள் கொடுக்குறீங்களா, நீங்கள் மட்டும் தான் கொடுக்குறீங்க?
ஆ கொடுக்குறேங்க, கொடுக்குறேன். தீவனம் கொடுக்குறோம்.
அப்படியே அந்த தீவனத்தாண்ட போய் பார்த்துலாங்களா?
ஆ தீவனம் கொடுக்குறேங்க.
சரிங்க. எப்பயுமே ஸ்டாக் இருக்குங்களா?
எப்பயுமே ஸ்டாக் இருக்குங்க. நான் பத்து டன் எடுக்கிறேங்க.
ஆ ஆ
பத்து டன் எடுக்க என் சொந்த யூஸுக்கு எடுத்து வேணுன்றவங்களுக்கு நான் கொடுப்பேங்க, கொடுப்பேன்.
ஆ சரிங்க சார். இப்போ நீங்கள் டீலருங்களா இங்கே?
ஆ டீலர், டிஸ்ட்ரிபியூட்டர், பாண்டி விழுப்புரத்துக்கு டிஸ்ட்ரிபியூட்டர், விழுப்புரத்துக்கு நான்
இந்த பாண்டிச்சேரிக்கு டீலருங்க, விழுப்புரத்துக்கு டிஸ்ட்ரிபியூட்டர். சரிங்க ஐயா. இப்போ இங்கே சுற்றுவாட்டில் இருக்கவங்க கேட்டாங்கன்னா கொடுப்பீங்க?
ஏன் கேட்குறவங்களுக்கு நான் கொடுப்பேங்க.
சரிங்க. இப்போ இது எத்தனை மூட்டையாக வருங்க?
ஒரு ஒரு இருபத்தஞ்சி கிலோங்க இது.
ஆ
அது இரு ஒரு கிலோ வந்து இருபத்தி ரெண்டு ரூபாங்க.
ஆ
அதனால
சரிங்க ஐயா. இப்போ இது வந்து நீங்கள் கொரியர் மூலியமாக அனுப்புவீங்களா, நேரில் வந்து?
நேரில் வந்து தாங்க வரணும்.
கொரியர் மூலியமாக அனுப்புறதில்ல.
நேர் நேர் மூலியமாக கொரியர் வந்து நான் விழுப்புரம் போகணுங்க.
ஆ ஆ ஸோ ஏன்னா பண்ணைக்கு தேவைப்படுறவங்க எப்படியும் அதிகமாக தான் வாங்கணும்.
ஆமாம், டாடா ஏசியில் வந்து எடுத்து போய்க்கணும்.
அதனால் வந்து நீங்கள் இதுதான்.
வேணுன்றவங்க ஒரு டன்னாக எடுத்தாங்கன்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபான்னு கொடுப்பேங்க.
ஆ சரிங்க
ஒரு டன்னாக எடுத்தால். சில்லறையில் வந்தால் ஐநூற்றி ஐம்பது ரூபான்னு கொடுப்பேங்க.
சரிங்க. இப்போ நீங்கள் வளர்க்குறது எல்லாமே வந்து ஓங்கோல் பிரீடு, எல்லாமே கெடா குட்டி தான்.
ஓங்கோல் பிரீடு. ஆமாம் ஆமாங்க.
எல்லாமே கெடா குட்டி தான்.
கெடா குட்டி, கெடா குட்டி வந்து மினிமம் நாலரை டு அஞ்சு ஏறுங்க.
ஆ ஆ.
ஒரு மாதத்துக்கு. அதே பொட்டைக்குட்டின்னா ஒரு கிலோ குறையுங்க. நமக்கு இதுதான் பெஸ்ட்டுங்க.
நீங்கள் கெடா மட்டும்தான் வளர்க்குறீங்க.
கெடா மட்டும்தான்,
சரிங்க. இப்போ சந்தையில் போய் நீங்கள் வாங்குறப்போ கெடா மட்டும் தருவாங்களா?
கெடா மட்டும்தான் நாங்கள் அங்கே எடுத்தாரும் வியாபாரி கெடா மட்டும்தான் எடுத்துன்னு வருவாங்க. வே வேன்லேயே வச்சிரு வேன்லேயே வச்சுருப்பாங்க.
ஓ, அதுக்கு தான் டிமாண்ட் இருக்கிறதுனால. ஆ ஆ
அந்த வேனில் இருக்கிறது தாயாடு வந்து காலையில் விற்பாங்க.
ஆ ஆ
நாங்கள் வந்து நைட்லேயே வாங்கிடுவோங்க கூடூர் மார்க்கெட்டில். வேன்லேயே தான் பேசுவோங்க வியாபாரமே.
ஆ ஆ
ஒரு நூறு குட்டி இருக்குங்க, அதில் ஒரு நாற்பது குட்டி எடுப்போம்.
ஆ
இன்னொரு வியாபாரிகிட்ட ஒரு நாற்பது எடுப்போம். அதுக்கப்புறம் வேணும்னா நூறு வேணும்னா இன்னொரு வியாபாரிகிட்ட இருபது எடுப்போங்க. இல்லை இந்த ரெண்டு வியாபாரிகிட்டுமே கேட்டால் இருபது எடுத்துருவோம். ஒரு பேட்ச் ஒரு ட்ரிப்பு போனால் ஒரு நூறு குட்டி எடுத்துருவோம்.
சரிங்க. இப்போ ஆடு வந்து இங்கேருந்து வாங்கிட்டு போகிறவங்க டைரெக்டாக உங்கள் பண்ணைக்கே வந்து எடுத்துக்கிறாங்க.
ஆமாம், பண்ணைக்கே வந்து எடுத்து போயிடுவோம்.
சரிங்க. இப்போ வேறு யாருக்காச்சும் வேணும்னாலும் உங்கள் பண்ணையை தொடர்பு கொள்ளலாமா?
பண்ணைக்கே வந்து தொடர்பு போகலாம். இந்த வளர்ப்பு குட்டியும் கொடுக்குறேன்.
ஆ, வளர்ப்பு குட்டியும் கொடுக்குறீங்க.
வளர்ப்பு குட்டி வளர்ப்பு குட்டி ஐநூற்றி இருபதுங்க.
ஆ, okay okay.
Live weight live weight ஐநூற்றி இருபது. காலையில் வரணுங்க. ஏர்லி மார்னிங் தீவனம் வைக்கிறதுக்கு முன்னாடி வந்துடணும்.
சரி, ஓகே. வளர்ப்பு குட்டினா அவங்க வளர்க்குறதுக்காக
ஆமாம், இப்போ வந்து என்ன மாரி வளர்க்குறதுக்கு எடுத்துமே அவங்க வள உதாரணத்துக்கு முப்பது குட்டி வேணும், இருபது குட்டி வேணும், பதினஞ்சு குட்டி வேணும், பதினஞ்சு கிலோவில் தருவேன்.
அந்த பதினஞ்சு கிலோவில் தருவீங்க.
மி மினிமம் பதினஞ்சு. அவங்க எதை கேட்குறாங்களோ அவங்க தருவேன்.
ஓகே. அது வந்து ஒரு கிலோ எவ்வளோ சொல்கிறீங்க?
ஊசியெல்லாம் போட்டுருவோம். பதினஞ்சு ஐநூற்றி இருபது ரூபாங்க.
ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு தருவீங்க.
இருபது ரூபா ஒரு கிலோங்க.
அவங்களே வந்து எடுத்துகிட்டு போகலாம்.
அவங்களே வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இருபத்தஞ்சி நாள் நான் பாடம் பண்ணி பண்ணிவிடுவேன். அதை வந்து சாகாமல் பார்த்துக்குவேன்.
ஆ ஆ
சளி, பிபிஆர், அதுக்கு அடுத்து வேக்சின் போட்டுருவேங்க.
ஆ
அதுக்கப்புறம் இது டிவார்மிங், இந்த மூணையும் முடிச்சுடுவேங்க. முடிச்சிட்ட பிறகு அவங்களுக்கு கொடுத்துருவேங்க.
சரிங்க ஐயா.
இருபது நாள் என்கிட்ட இருக்குன்னு வச்சுங்களேன்.
சரிங்க ஐயா. இப்போ முந்நூறு ஆடுகள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
உங்களோட அடுத்த கட்ட முயற்சியாக என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க இந்த ஆட்டு பண்ணையில்?
இது இது வந்துட்டு பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் இதேமாதிரி ஃபியூச்சரில் இதேமாதிரி ஒரு கொட்டா கட்டணுங்க.
ஓகே, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு இருக்கீங்க.
எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்டென் இப்போ முந்நூறுன்றது இன்னும் முந்நூறு தொழில் கற்றுக்கினாச்சுங்க.
ஏன்னா இதில் லாபம் தெரியுது, இந்த தொழிலும் கற்றுக்கிட்டீங்க. சரி சரி சரிங்க ஐயா.
ஸ்மார்ட் ஒர்க்குங்க இது. Smart work ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறோம், அவ்வளோதான்.
so smart work பண்ணுறீங்க. சரிங்க. இப்போ குட்டி வாங்க போகிறது நீங்கள் தான், நீங்களே போய் டேரெக்டாக வாங்கிட்டு வந்து.
நாங்கள் தான் நாங்களே போய் டைரெக்டாக போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஏன்னா இந்த ஆட்டு பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்பக்கூடாது.
நம்பக்கூடாது, நம்மளே பண்ணிக்கணும், நம்மளே வாங்கிக்கணும்.
இப்போ நம்ம லேபர் நம்பினாலும் அதுக்கு, ஏன்னா நம்ம நேரடியாக பார்க்கணும் ஒன்று சொல்லுவாங்க.
நேர் கண்காணிப்பு, நேரடி பார்வை. ஆமாங்க,
ப்ளஸ் வந்து இப்போ லேபர் வந்து கிடைக்காம நிறைய பேர் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க.
க்ளோஸ் பண்ணுறாங்க.
அப்போ இந்த தீவனம் மூலயமா உங்கள் லேபர் வந்து கம்மியாகுது.
லேபர் வந்து கட்டுப்படும் கட்டுப்படும். நம்மளே பார்த்துக்கலாங்க.
ஆ ஆ ஆ சரிங்க.
முந்நூறு ஆடு வரைக்கும் நம்மளே பார்க்கலாம்.
இப்போ நீங்களும் உங்கள் மனைவி மட்டுமே பார்க்குறீங்க.
ஓ, நாங்கள் வீட்லேயும் பார்த்துக்குவோங்க.
சரிங்கய்யா. இப்போ நம்ம அக்ரிகல்ச்சர் உழவின்றி உணவில்லை யூடியூப் சேனலுக்கு நீங்கள் இந்த நேர்காணல் கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க, கண்டிப்பாக.
உங்களோட நேரத்தை பதிவு செஞ்சு ப்ளஸ் விவசாயிகளுக்கு உங்கள் பண்ணையும் வந்து சுற்றி காமிச்சிருக்கீங்க.
ஆமாங்க,
ஸோ இதுக்கு வந்து எங்கள் சேனல் சார்பாக உங்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம்.
நன்றி. நல்லது நல்லது.
ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் இன்னொரு ஷெட்டு போடுறப்ப நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக கூப்பிட்டு நம்ம மக்களுக்கு அப்பத்திய ஆட்டில் வந்து என்ன இருக்குன்றதை நம்ம வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. என்ன இருக்குது? கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ பார்க்கும் நண்பர்கள் உங்களுக்கு வந்து ஆடு வேணும்னா நீங்கள் இவரை தொடர்பு கொள்ளலாம். ப்ளஸ் இந்த தீவனம் வேணும்னாலும் தொடர்பு கொள்ளுங்க.
தொடர்பு கொள்ளலாம்.
ஏன்னா இவர் வந்து ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயியாக இருக்குவார். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் சென்னையில் வாங்குறதுக்கும் இங்கே வாங்குறது ரேட்டு இருக்குது. ஸோ இவர் சொல்கிற ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மி தான். ஸோ நீங்கள் வரீங்கன்னா கண்டிப்பாக அவரோட தொடர்பு நம்பர் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன். நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம். Thank you.
Thank you.